பாண்டி திண்டுக்கல் மாவட்டம் பாருங்க. அந்த வாவட்டெலாம் க்ளீன் பண்ணி வச்சு இது பாருங்க, இதில் வச்சுலாம் வாவட்டெலாம் ரெடி பண்ணி வச்சு இப்போ இது வந்து மட்டி பார்த்துட்டு மேலே கலர் போட்டு மேலே இது இதெல்லாம் மறைச்சிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். மருதுபாண்டி திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல். இப்போ இந்த இதெல்லாம் உங்களுக்கு மறைச்சிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. மருதுபாண்டி திண்டுக்கல். இந்த இந்த வாவட்டம் ரெடி பண்ணியாச்சு. அதேமாரி இது ரெடி பண்ணியாச்சு. உள்ளாரெல்லாம் முக்க வச்சு ரெடி பண்ணியாச்சு. மருதுபாண்டி அவர்கள் கட்டை ரெடி ஆகிவிட்டது. மேலாம் பாருங்க எப்படி ஆயிடுச்சுன்னு. இப்போ மேல் ஃபுல் ஃபினிஷிங் பண்ணிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். மருதுபாண்டி திண்டுக்கல். மருதுபாண்டி முருகேசன் அவர்கள் கட்டை பாருங்க, எப்படி இந்த கட்டை எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். நீட்டாக பாருங்க, பாலிஷ் போட்டு நீட்டாக பண்ணியாச்சு. மருதுபாண்டி திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் அவர்கள் கட்டை அதை பாருங்க எப்படி உடஞ்ச வாவட்டெலாம் எப்படி.